ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா எல்லாருக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். காலையில் ஏழு மணிக்கு சிங்கப்பூரில் வந்து மழை பெஞ்சதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்காண்டி தான் இந்த பதிவை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இந்த பதிவை பார்க்குறவங்க எங்கேருந்து பார்த்தாலும் சரி ஒரு குட் மார்னிங் போட்டுட்டு போ போங்க. இந்த வீடியோவில் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து மழை வந்து பெய்யும். இப்போ நான் வந்து சிங்கப்பூருக்கு வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு நல்லா க்ரீனிஷாக தான் வந்து மரம் செடி எல்லாமே வந்து இருக்கும். பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த காலை நேரத்தில் மழை பெஞ்சது வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கிளைமேட் கூட இப்போ கூட வந்து நல்லா மேகமூட்டமாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்களும் வந்து மிகவும் வந்து அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.